ஆன்மீக தேடல். வானதூதர் மரியாவுக்கு தோன்றிய போது மரியாவின் வயது எத்தனை? வானதூதர் தோன்றுவதற்கு முன் மரியா செய்த ஜெபம் என்ன? வானதூதரின் தோற்றம் எப்படி இருந்தது? வானதூதரை பார்த்ததும் மரியா ஏன் அஞ்சினார்? எவ்வளவு தூர இடைவெளியில் மரியாவுக்கு வானதூதர் தோன்றினார்? வானதூதரை கண்டதும் மரியா என்ன செய்தார்? ஜெபிப்பதற்கு முன் மரியா என்ன செய்தார்? வானதூதரின் வார்த்தைகளுக்கு மரியா எதனால் தன் சம்மதத்தை கொடுத்தார்? வானதூதர் மரியாவுக்கு எப்படி தோன்றினார், எப்படி மறைந்தார் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள மீட்பரின் காவியம் பாகம் ஒன்றை பார்க்கவும். உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும்.